Adani குழுமம் மற்றும் செபி அமைப்பின் தலைவர் உள்ளிட்டோரை மையப்படுத்திய ஹிண்டன்பர்கின் அறிக்கை பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பாக நாடு முழுவதும் வரும் 22ஆம் தேதி போராட்டம் நடத்தப்படும் என்று காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை தொடர்பாக காங்கிரஸ் கட்சியுடைய இந்த போராட்டம் அறிவிப்பு, இதனுடைய முழு பின்னணி என்ன, பதிவு பண்ணுங்க.
காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்கள், மாநில தலைவர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் ஆகியோருடன் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே இன்று ஆலோசனை மேற்கொண்டார். இதில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal மற்றும் அனைத்து மாநில காங்கிரஸ் தலைவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தமிழகத்திலிருந்து தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, அதே போல காங்கிரஸ் MP Manickam Tagore, முன்னாள் MP Chellakumar உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டது. முதலாவதாக அண்மையில் வெளியான ஹிண்டன்பர்க் அறிக்கையினுடைய புதிய குற்றச்சாட்டுகள், அதாவது பங்குச்சந்தையில் அதானி குழுமத்தினுடைய அந்த முறைகேடுகள் தொடர்பாகவும், அந்த முறைகேட்டில் செபி அமைப்பினுடைய தலைவர் மற்றும் அவருடைய கணவருக்கு தொடர்பு இருப்பதாகவும் வெளியாகியுள்ள புதிய அந்த ஆய்வறிக்கை குறித்து இன்றைய கூட்டத்தில் மிக விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இரண்டாவதாக, வயநாட்டில் ஏற்பட்டுள்ள அந்த நிலச்சரிவு, அதை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய கோரிக்கை குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இது மட்டுமின்றி நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ள வேண்டும் எனவும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இந்த ஹிண்டன்பர்க் ஆய்வறிக்கையை மையப்படுத்தி நாடு முழுவதும் வரும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போராட்டம் நடைபெறும் என அந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை அமைத்து அதானி குழுமத்தினுடைய மெகா முறைகேடுகள் தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் வரும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த போராட்டத்தை எப்படி முன்னெடுத்து செல்வது, அதை யார் யாரெல்லாம் பங்கேற்பது என்பது குறித்தெல்லாம் இன்று மாநில தலைவர்களோடு ஆலோசனை என்பது நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்று செபி அமைப்பினுடைய தலைவர் பதவி விலக வலியுறுத்தி அனைத்து மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவை தவிர பல்வேறு மாநிலங்களில் விரைவில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கின்றது. குறிப்பாக ஜார்க்கண்ட், அதே போல மகாராஷ்டிரா, ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கிறது. அவற்றை எப்படி எதிர்கொள்வது, அதற்கான முன்னேற்பாடுகள், ஆயத்த நிலை மற்றும் அதற்கான வழிகாட்டல்கள் குறித்தெல்லாம் இன்றைய கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக காங்கிரஸ் கட்சி மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்கிறது. ஒன்று, இந்த அதானி குடும்பத்தின் முறைகேடுகள் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்கப்பட வேண்டும். இதற்கு பொறுப்பேற்று செபி அமைப்பின் தலைவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ளப்பட வேண்டும். அதே போல வயநாடு நிலச்சரிவு தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய முடிவுகள் இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி ரமேஷ்குமார், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.